உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், இன்னல்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தொகுப்பு என்னவென்றால், கேது தசை நடக்கையிலே அதற்கு உரிய ஏழு ஆண்டுகளிலே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமா. அச்சமயங்களிலே கேதுவுக்கு உரிய தெய்வமாக விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தால் துன்பங்களில் துவளாமல் இன்பமாக அதை கடக்கலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த திசையை நோக்கி விநாயகரை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம் என்று புராணம் கூறுகிறது. அன்பர்கள் நினைவிலே நிறுத்தி பலாபலனை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி ஐந்தாவது நாள். மதுரை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ராம அவதார காட்சி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் பவன். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய திதி நவமி நள்ளிரவு கடந்து அதிகாலை மூணு முப்பத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை இரவு பத்து முப்பத்தி எட்டு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தை. இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராசிரமம் அடைகின்ற ராசி விருச்சக ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், ஓலி அன்று மகாலட்சுமி யோகம் இந்த ராசிக்கு தான். கார், வீடு வாங்கலாம். யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள்? இப்பொழுது இந்த பதிவிலே நாம் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹோலி பண்டிகையின் போது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் கூட்டணி உருவாகிறது. இதன் விளைவாக பல ராசிக்காரர்கள் லாபத்தின் முகத்தை காணப்போகிறார். இந்த யோகத்தின் பலனாக மகாலட்சுமி ராஜயோகம் உருவாகப்படுகிறது. இந்த ராஜயோகம் பல ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரத்தை உருவாக்கும். வேத ஜோதிடத்தின் படி ஒவ்வொரு கிரகத்தின் இடமும் வெவ்வேறு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இதற்கு இடையிலே ஜோதிடத்தின் படி சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகியோருக்கு வெவ்வேறு இட மகத்துவம் உள்ளது. இந்த முறை சுக்கிரனும் செவ்வாயும் வரும் காலத்தில் இணைய போகின்றார். இதன் விளைவாக பல ராசிக்காரர்கள் லாபத்தின் முகத்தை காணப்போகிறார். இந்த மகாலட்சுமி ராஜயோகம் யாராருக்கெல்லாம் உருவாகிறது? ஓலி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பண்டிகையின் போது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உருவாகின்றன. இதன் விளைவாக பல ராசிக்காரர்கள் லாபத்தின் முகத்தை காணப்போகிறார்கள். இந்த யோகத்தின் பலனாக மகாலட்சுமி ராஜயோகம் உருவாக்கப்படுகிறது. இது அந்த புனித நாளிலே எந்தெந்த ராசிக்காரர்களை அதிர்ஷ்டமாக்கிறது என்பதை பார்க்கலாம். முதலிலே துலாம். இந்த ராஜயோகம் உங்கள் ராசியின் ஐந்தாவது வீட்டிலே உருவாக போகிறது. இதன் விளைவாக நீங்கள் ஓலி அன்று சில நல்ல செய்திகளை பெறலாம். குழந்தையின் முன்னேற்றத்தை காணலாம். உங்கள் வணிகம் பல மடங்கு வளரலாம். செல்வத்திற்கான சில சுப யோகங்கள் நீங்கள் காணலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த மாட்டில் நேரம் நன்றாக இருக்கும். திடீரென்று பணம் கிடைக்கும். உங்கள் வங்கி இருப்பு லாபகரமாக இருக்கும். அடுத்தது விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்கள் மகாலட்சுமி ராஜயோகத்திலே அபிரிதமான பலன்களை பெறுவார். சுகபோக சுகங்களுக்கு ஐஸ்வர்யங்களுக்கு பெருகும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சொத்தை பெறலாம். பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்தது கும்பம். மகாலட்சுமி ராஜயோகம் உங்களுக்கு நன்மை தரும். இந்த யோகம் உங்கள் பயிற்சி ஜாதகத்திலே, அதாவது உங்களுடைய வீட்டிலே நடக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய ஆளுமை வித்தியாசமாக பிரகாசிக்க முடியும். இந்த நேரத்தில் உங்கள் தைரியம் அதிகரிக்கும், உங்கள் வருமானம் அதிகரிக்கும், கூட்டுத் தொழில் லாபம் தரும், திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும், திருமணமாகாதவர்கள் திருமணம் தொடங்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெரு பெறுகின்ற பாக்கியத்தை உடைய பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஏற்கனவே மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு தினமும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் வெளியிடப்படுகிறது. அதை உன்னிப்பாக கவனித்து அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்று உண்மையாகவே முருக பெருமானை வேண்டி நீங்கள் நலம் பலம் வளம் பெற்று பிரகாசம் அடையும்படி பெருமானிடம் அந்த பிரார்த்தனையை வைத்து இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று பெரிய அளவில் லாபம் இல்லாவிட்டாலும் கூட பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகமாக அனுசரித்து செல்லுங்கள். அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம். உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது இப்போதைக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படலாம். சில தடைகளை தாண்டியே முன்னேற வேண்டிய நாள். எனினும் எதிர்நீச்சல் போட்டு இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு சாதகமான நிலையில் தான் இருக்கும். வேலையாட்களை மட்டும் நீங்கள் அதிகம் அனுசரித்து செல். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு உதவிகள் சிலருக்கு தாமதமாகலாம். வங்கி கடனை சிலர் போராடி அடைப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் பேச்சிலே அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளிடம் பிடிவாதமாக இருப்பார். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்கள் சங்கடங்கள் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசான தலை வலிக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் சங்கடங்கள் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்களை யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவோடு பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரோடு அளவோடு பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கை உரியவர்கள் உதவுவார். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இனிமையாக பேசி கடினமான காரியங்களை சாதிக்கின்ற வல்லமை உங்களுக்கு உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கை உடையவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். எண்ணங்கள் நிறைவேறும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். பெற்றோருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாகும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரி முக்கிய அறிவுரை தருவார்கள். சாதிக்கின்றன. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரை தருவார்கள். சாதிக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கவனமாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். முருக பெருமானை வேண்டி இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்துக் கொள்ளலாம். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர். முன் கோபம் குறையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உடல் நிலை சீராகும். உறவினர்கள் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். முன்கோபம் குறை. புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உடல்நிலை சீராக. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். மனசாட்சியுடன் செயல்படுகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதி பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வடி வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோருடைய விருப்பங்களை நிறைவேற்று. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபெற. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்களாக ஆவார். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை தாயாருடன் இருந்து வந்த கருத்து மோதல் வரக்கூடும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளி. புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரும் கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பது உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உழைப்பால் உயருகின்ற தினம் இது. மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் கருத்து மோதல் வரக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரும் கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பு உழைப்பால் உயரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.